வாளினை எழலாம் மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா. ஒண்ணு இவங்களோட நம்ம பிறந்திருக்க கூடாது, இல்ல நம்மளோட இவங்க பிறந்திருக்க கூடாது. நாங்கள் போற பாதைகளில் தடை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை. ஆக இதுதான் சரியான பாதை. அலையில்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. ஒரு ஒரு காலம் முரண் தப்பு நடந்துருச்சு. பாரதி சொல்றான்ல, எல்லாரும் கோயில்ல போய் எனக்கு நல்ல அறிவு கொடு, நல்ல புத்திய கொடு, இப்படிதான் கேட்டுட்டு இருக்கான். இவன் போய் சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு மாறியுடன் ஏன் படைத்தாய்? எதுக்கு எனக்கு இவ்வளவு அறிவை கொடுத்தாங்க கேட்ட உலகத்திலே ஒரு ஆள் பாரதி மட்டும்தான். நீ எதுக்கு எனக்கு இவ்வளவு அறிவை கொடுத்துட்ட? நான் என்ன பேசுறேன் உனக்கு புரிய மாட்டேது. போறோம் அதான் சொல்றேன், பைத்தியக்காரன் பார்க்கும்போது பார்த்து பேசு, தூரம் இருந்து பார்க்குறேன் நீனும் பைத்தியம் தான் நினைப்பேன். அந்த கதையா இருக்கு. இங்க பூரா பைத்தியம். எவனாவது இல்லை ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னாங்க, செல்லாது. அப்புறம் கொஞ்ச நாள் ரெண்டாயிரம் ரூபாய் தானாங்க. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் எதுக்கு செல்லாதுனாங்க? இது யார் வேலை? பைத்தியக்கார வேலையா, நல்ல அறிவான வேலையா? சொல்லுப்பா சொல்லுப்பா. ஊழல் ஒளிஞ்சிரும், லஞ்சம் ஒளிஞ்சிரும், தீவிரவாதம் ஒளிஞ்சிரும், எல்லாம் ஒளிஞ்சிரும். அப்புறம் இப்படி நாலு கோடியை பிடிச்ச தொடர் வண்டியில, அப்புறம் இப்படி ஓட்டு காசு கொடுக்குறேன், அப்புறம் இப்படி தினம் ஒரு வீட்டுல income tax raid, E D raid, அமலாக்கத்துறை ரைடு, அங்க லட்சக்கணக்கான கோடிகளை எப்படி பிடிக்கிற? அப்ப ஒளியல, அப்ப போய் சொல்லிட்ட, அப்ப வருந்து. உண்மை உறங்கலாம், ஆனால் செத்து போகாது. நம்பிக்கையோட களத்தில் நில்லுங்களின் உடன் பிறந்தவர்களே, நாம் வெல்லுவோம், வெல்லுவோம். நாம் சாகலாம், சாதாரணமானவர்கள். சரித்திரத்தில் சத்தியம் செத்ததாக செய்தியில்லை. நாம் சத்தியத்தின் மக்கள், சத்தியமே உருவமாக வாழ்ந்த தலைவனின் பிள்ளைகள். திமிரோடும் பெருமிதத்தோடும் அடர்த்தியான நம்பிக்கையோடும் களத்தில் நில்லுங்கள், வெல்வோம். நம் பிள்ளைகள் வெல்வார்கள், வெல்வார்கள். இதே சேலத்தில் என் தம்பி மருத்துவர் மனோஜ்குமார் வென்று இந்திய நாடாளுமன்றத்துக்குள் செல்வார். தர்மபுரியிலே என் தங்கை மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் வென்று இந்திய நாடாளுமன்றத்துக்கு செல்வார்கள். நாதியற்று கிடந்த தமிழ் பேரினத்தின் மக்களின் உரிமையை, அவருடைய உணர்வை அங்கே பிரதிபலிப்பார்கள். குரலற்ற மக்களின் குரலாக ஓங்கி ஒலிப்பார்கள். இந்த ஒளிவாங்கியிலே நம்பி வாக்கு செலுத்துங்கள். எல்லாருக்கும் செலுத்தி செலுத்தி பார்த்து விட்டீர்கள். ஒரு வாய்ப்பை ஏன் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது என்று ஒரு நொடி சிந்தனையை மாற்றுங்கள், மாற்றுங்கள். பிடிவாதம் பிடிக்காதீர்கள். நான் எல்லாம் சொல்றது பரம்பரை பரம்பரை அதிமுக. என்ன பரம்பரை? திருட்டுறையில் ஏறி வந்த பரம்பரை தானே உங்க பரம்பரை. என்ன பரம்பரை? என்ன பரம்பரை? எல்லாம் நீ பேசுறதான் சரிதான் ஜெம்மா. ஆனா நான்லாம் சாகுற வரைக்கும் ரெட்டால பின்னாடி வந்த தம்பி எப்ப சாவி தாத்தான்னு இல்லாம ஒருத்தர் என்ன சொல்றாரு, சீமா நல்லா திமுக அடிமைப்பா, எனக்கு அடக்க முடியல சிரிச்சிட்டேன். என்ன சிரிக்கிற அப்படின்னு. இல்லைங்க, அடிமையா இருக்கிறதே பெருமையா சொன்ன ஒரு ஆளை நான் இப்பதான் பாக்குறேன், அதான் சிரிக்கிறேன். ஏதோ பிரதமர் தேர்தல் மாதிரி புரோக்கர் தேர்தலுக்கு எதுக்குடா இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? புரோக்கர் தம்பி, நீ இந்த நாட்டின் பிரதமரை தேர்வு செய்யறதுக்கு தேர்தல் நடத்தினா நீ உன் பைத்தியக்காரத்தனத்துக்கு நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. இது புரோக்கர் தேர்வு.
Liberalisation, privatisation, liberalisation, globalisation என்ற எக்கனாமிக் பாலிசி, இந்த தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டின் தலைவன் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்க்க முடியுமே ஒழிய தலைவனாக இருந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியாது. இது என் தமிழ் மீது, என் தாய் மீது, என் தலைவன் மேல சத்தியம். முடியாது. அது மோடி இல்ல, அவங்க டாடி இல்ல, எவன் வந்து உட்கார்ந்தாலும் அதான் செய்யும். ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. ஜான் மெர்கின் எழுதிய அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலத்தைப்படி ஆழ்ந்து வேணாம், ஆரம்ப பக்கங்களே படி. உங்கள் நாட்டு தலைவர்களுக்கு கடன் கொடுத்து கையெழுத்து போட வைப்போம். பிறகு பொருளாதாரம், தொழில், பாதுகாப்பு எல்லாவற்றிலும் எங்களுக்கு வேலை செய்ய வைப்போம். எங்களுக்கு வேலை செய்கிற ஆட்களாக மாறுவார்கள். அங்கே உங்கள் நாட்டிலே தொடர்வண்டி நிலையம் அமைத்தல், சாலை போடுதல், துறைமுகம் கட்டுதல், விண்ணூர்தி நிலையம் கட்டுதல் போன்ற வேலைகளை செய்து தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்கள். எப்படி? நாங்க தான் ஏர்போர்ட் கட்டணும், நாங்க தான் இது கட்டணும், நாங்க தான் அது கட்டணும். எது கட்டினீங்க? அவன் தான் எழுதி உங்க மானத்தை கெடுக்கிறான், நீங்க யாருக்கு வேலை செய்யறாங்கன்னு. இதான் நடக்குது. நான் தான் அன்னைக்கு சொன்னேன், உனக்கு சொன்னேன், நீங்க கேட்கல. இந்த தம்பி பேசும்போது, தம்பி ஒரு வீட்டு புரோக்கர் என்ன பண்ணுவான்? வீடு நான் தேடினேன். என்கிட்ட அந்த தரகர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஐயா அருமையான வீட்டு ஓனருங்க, ஒன்றும் இல்லைங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸுங்க. அவர் மொழியிலே பேசுறேன், பவர் கட்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, ஆள் ஜென்ரேட்டர் வாங்கி வச்சிருக்கீங்க, டப்புன்னு என்ன போட்டுருங்க, twenty four hours water facilities, பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, பள்ளிக்கூடம் அரை கிலோமீட்டர் இருக்குங்க, எதா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காதியா, மழை கிழமை பெஞ்சா தண்ணி தங்காதியா, நல்லா விடுங்க. அவ ஒரு இருபதாயிரம் வாடகைங்க, ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா போதுங்க, முன் பணம் கொடுத்தா போதுங்க. சரி, ஹவுஸ் ஓனர்கிட்ட போய், சார் நல்ல பார்ட்டி, தண்ணி இனி போட்டு சலம்பாது, பொண்டாட்டி பிள்ளை எவ்வளோதான் சார், டான் அஞ்சாம் தேதி வாடகை கொடுத்துரும் சார், எப்படி சார்? ஓகே வர சொல்லுங்க சார். அவர் கமிஷனை வாங்கிட்டு சாவி என்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாரு. இவர் வீட்டு புரோக்கர். இவர் ஜப்பான்ல போய், ஜப்பான் இந்தியாவில வந்து தொழில் தொடங்கு, ரஷ்யா இந்தியாவில ஓடியா, அமெரிக்கா ஓடியா, ஏன் ஐம்பது கோடிக்கு மேல ஐம்பது கோடிக்கு மேலே இளைஞர்களுக்கு அவ்வளவு இளைஞர்கள் வளம் கொண்ட நாடு இந்தியா. நிலத்தடி நீரை எவ்வளவு உறிஞ்சிக்க தடையற்ற மின்சாரம் தாரேன், நீ உற்பத்தி செய்யற பொருளை வேகமா எடுத்துட்டு போக நாலு வழி எட்டு வழி சாலை போட்டு தாரேன். அதுக்கு எந்த வரியும் கிடையாது, ரோடு டாக்ஸ் கிடையாது, சேல்ஸ் டாக்ஸ், எந்த வரியும் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் அப்படி அரை மணி நேரம் மின்தடை ஏற்பட்டா மத்திய மாநில அரசுகளே அந்த இழப்பை ஈடுகட்டும் என்ற புரிந்துணர்வு ஒப்பந்தம். இவ்வளவு போட்ட அந்த முதலாளியை உன் நாட்டுக்கு கூட்டிட்டு வரவருக்கு பேர் பிரதமரா புரோக்கரா? அவன் வீட்டு புரோக்கர், இவர் நாட்டு புரோக்கர். That's all. எங்க நீ வீடு கட்டிரு, கம்பிக்கு வரி, செங்கலுக்கு வரி, சிமெண்ட்டுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி, வரி தான் கட்ட முடியும், வீடு கட்ட முடியாது. வசமா சிக்கிக்கிட்டார் ராஜா, சிக்கிக்கிட்டார். இதையெல்லாம் தகர்க்கணும் என்றால் ஐயா அப்துல் கலாம் சொன்னதுதான், ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, எவரையும் சம உணர்வுடன் சந்தி, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அந்த சாதி இந்த சாதி, அந்த மதம் இந்த மதம் எதுவும் இல்லாமல் சம உணர்வுடன் சந்தி. பட்டறை கல்லானால் அடி தாங்கு, நீயே சம்பட்டியாக மாறினால் ஓங்கி அடி. பல ஆண்டுகளாக பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய இனமே சம்மட்டியாக மாறி ஓங்கி அடி. அதுக்கு உயர மைக்கு சின்னத்தை தூக்கி பிடி. ஏப்ரல் பத்தொன்பது ஒரே ஒரு ஓட்ட போடு.
உன்னை பார்த்து ரொம்ப விமர்சிக்கிறானாடா, அவன் தாண்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான். இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சி இருக்காது, அவருக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது, அவருக்கு சின்னம் கிடையாது, ரொம்ப பயப்படுறான். இதெல்லாம் மாற்றிவிட முடியுமா சீமான்? அப்படி என்னாதீர்களின் உடன் பிறந்தவர்களே, புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். இலக்கை தீர்மானித்தோம், அதன் பிறகுதான் பயணத்தை தொடங்கினோம். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். வீர தமிழினம் வீழ்ந்து போவதா? ஆண்ட பரம்பரை அடிமையாவதா? மான தமிழினம் மண்டியிடுவதா? மாண்டு போவதா? இதுதான் ஒவ்வொரு தமிழ் பிள்ளைகளுக்குள் எழுப்ப வேண்டிய லட்சிய முழக்கம். எதற்காக காங்கிரஸ் கட்சிக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும்? காரணங்கள் ஏதாவது ஒன்று. ஏன் வாக்கு செலுத்த கூடாது? உங்கள் மகன் சொல்லுகிறேன். இவர்களுக்கு ஓட்டு போட போறியா? போட போறியா? காவிரியிலே ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. காங்கிரஸ். பாரதிய ஜனதா தமிழர்களுக்கு குடு என்று பேசுமா? பாரதிய ஜனதா ஆண்டாலும் தமிழர்களுக்கு தண்ணி கிடையாது. அப்ப நீ என்ன முடிவெடுக்கணும்? தன்மானம் மிக்க தமிழ் மகன், நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறிலே பால் குடித்து வளர்ந்தது உண்மையானால் ஒரு ஓட்டு உனக்கு கிடையாதா என்ற முடிவை எடுக்கவில்லை என்றால் நீ யாருன்னு நீயே யோசிச்சு பார்த்துக்கோ. நீ பத்து சீட்ல காங்கிரஸ் தோக்கடிச்சு காட்டு, ஏன் தோத்தம்னு சொல்லு. காவிரியில தண்ணி தர முடியாது என்னடா, அதுக்கு தாண்டா. அப்ப என்ன பண்ணுவான்? உரிய நீரை கொடுப்பா, இல்லைன்னா ஒரு சீட்டு கூட வெல்ல முடியாதுப்பா, நிலைமை உருவாகும். இந்தியம் பேசுகிற, இறையாண்மை பேசுகிற, தேசிய ஒருமைப்பாடு பேசுகிற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் கர்நாடகா என்று வரும்போது ஏன் மாநில கட்சியாக மாறிவிடுகிறது? அந்த மாநிலத்தில் ஆளுகிற உயரத்தில் இருக்கிறது. அங்கே ஆளுகிற அந்த அந்த உரிமையை, அந்த நிலைமையை நம்ம இழந்து விடக்கூடாது என்று நினைக்கிறது. அந்த வாய்ப்பை இழந்துடக்கூடாதுன்னு காங்கிரஸ் தண்ணி கொடுத்தால் பாரதிய ஜனதா ஜெயிக்கும், பாரதிய ஜனதா குடு என்று சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்கும். அதனால ஒரு தமிழ் தேசியனத்தின் நதிநீர் உரிமையை பறிகொடுக்க தயாரா இருக்கிறார்கள் இந்த இரண்டு பெரும் கட்சிகள். நீ மறுபடியும் ஏமாந்தவனுக்கு ஓட்ட போட்ட உன் உரிமை எப்படி மீட்பாய், பாதுகாப்பாய்? எப்படி மீட்ப? அடிக்கிறான், வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது, அடிக்காதீங்க வலிக்குது. எத்தனை முறை அடி வாங்குவ? திருப்பி ஒரே ஒரு அடி அடித்தா அவன் ஐயோ அம்மா அப்படிம்பா. ஐயோ அம்மா வலிக்கிறேன் அப்ப சொல்லணும், இப்படி தாண்டா எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? இப்படித்தான் எனக்கு வலிச்சதுன்னு சொல்லணும். தம்பி, உயிர் வலி எல்லாருக்கும் ஒண்ணுதான். எதற்காக இவர்களுக்கு ஓட்டு போட போற அதை மட்டும் சொல்லு. நீ எதுக்கு அவனுக்கு போடணும் மட்டும் சொல்லு. எதற்காக சொல்லு. காங்கிரஸ்க்கு எதுக்கு, பிஜேபிக்கு எதுக்கு? எதுக்கு? லட்சக்கணக்காக நம் இன சொந்தங்களை ஈழத்தாயகத்தில் கொத்து கொத்தாக கொன்று குவித்த கட்சி காங்கிரஸ். கூட நின்று நம் சாவை சகித்துக் கொண்டு பதவி அனுபவித்த கட்சி. நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவி அனுபவித்த கட்சி திமுக. இவர்களுக்கு மறுபடி மறுபடி ஓட்டு. எவன் இந்தியை திரித்தான்? காங்கிரஸ். யார் எதிர்த்தது? இந்த மண்ணின் பிள்ளைகள், இந்த மண்ணிலே படித்த மாணவ பிள்ளைகள். என்னுடைய மாமா காளிமுத்து, நாக்காமராசன், சிவகங்கை ராஜேந்திரன், கீரனூர் முத்து, கீழப்பழூர் சின்னசாமி, எண்ணற்றவர்.
கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், எண்ணற்ற போராளிகள் போடி போராடி செத்தார்கள். அதுக்கு முன்னாடி நடராஜன், தாளமுத்து போன்ற நம் தாத்தாக்கள் இந்தியை திணித்தார்கள். இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினிலே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ? அறைகோள் விடுத்த புரட்சி பாவலின் பாக்களுக்கு ஏற்ப வந்து போராடி செத்தார்கள் நமது மன்னவர்கள். என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்ற அச்சத்திலே. ஆனால் எல்லா பக்கமும் இந்தி எப்படி வந்தது? அற்ப தேர்தல், அற்ப பதவி ஆசைக்கு, பதவி லாபத்திற்கு போய் எந்த கட்சி திணித்ததோ அதே கட்சியோட கூட்டு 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 முடிச்சிட்டான் மொத்தமா இந்தி. இப்ப எங்க இந்தி எதிர்ப்பு? எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி, ஆளுங்கட்சியா இருக்கும்போது welcome Modi. என்னடி, என்னது இது, என்னது இது? இந்த சனம் இன்னும் நம்புத? ஆடு அறுக்க போறவனே நம்புற மாதிரி மக்கள் இன்னும் நம்புறாங்களே. வாய் திறக்காம மௌனமாக இருந்தது காரணம் என்ன? பதவி, தேர்தல், பணம். இதே பதவி காங்கிரஸ் கொள்ளும்போது காங்கிரஸ் கூட இருந்து பதவிக்காக எங்களை சாக விட்டீர்கள். மணிப்பூர் கலவரத்தை ஏன் பேசினீர்கள்? தேர்தல், பதவி. குஜராத் கலவரத்தை ஏன் ஆதரித்தீர்கள்? பதவி, தேர்தல். திருப்பி திருப்பி எதையும் தெரியாது போட்டுட்டே இருப்பேன். அதான் சொன்னா, மறந்து விடுவது மக்களின் இயல்பு, நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அதை தான் நாங்க திரும்ப திரும்ப செஞ்சிருக்கோம். மறந்துடாத, மறந்துடாத, மறுபடியும் அவனுக்கு போட்டாது. நீங்க வாரு, நான் ஒருத்தன் இருக்கேன், உனக்கு அக்கறையில கத்திட்டு சாயிறேன், என்னையும் விட்டின்னு வச்சுக்க நாதியற்று போவேன். எல்லாத்துக்கும் நான் வரணும், ஓட்டை அவனுக்கு போட்டு என்னை ரோட்ல போட்டுடணும். இது ஒரு கோட்பாடு, இது ஒரு கொள்கை. சொல்ற ஒரு ஆதங்கத்துல எதுக்காக போடணும்னு சொல்லு, எந்த உரிமைக்காக உனக்கு இந்த இந்திய கட்சிகள் நிற்கும்னு சொல்லு. எண்ணூத்தி நாற்பது மீனவனை கொண்டிருக்கான் காங்கிரஸ் ஆட்சி, பிஜேபி ஆட்சி. காங்கிரஸ் ஆட்சியில ரொம்ப ஒன்னு சொல்லு, நீ மான தமிழ் மான. என் தலைவன் பிரபாகரன் அங்கே படையோடு நிற்கும் போது ஒரு மீனவனை தொட்டானா சிங்கள? தொட்டானா? இப்ப யாரடா உன் இனத்தின் காவலன்? யாரடா உனக்கு எல்லைச்சாமி? யாரடா உனக்கு தலைவன்? தொட்டானாடா சிங்களன்? இப்ப சீனா தன்னுடைய சொந்த மாநிலத்தில் ஒரு மாகாணம் மாதிரி இலங்கை ஆக்கி வச்சிருக்கு. சீன தெருமாறி ஆக்கிட்டான். இப்ப தேர்தல் நடந்துச்சுன்னு வச்சுக்கேன், சீன நின்னா தான் ஜெயிக்க முடியும். நீ சிரிக்காத, உனக்கு அந்த நிலைமை தான். நீ கோயம் அங்கே நம்மளுக்கு திமுக காராளுங்க அவனை மாதிரி போயிட்டு இதர் மே ஷாத் மேஹே ஓட்டு மேஹே கரா மேஹேன்னு இந்தியில வச்சுட்டு இவங்க தான் இந்திய எதிர்ப்பு போராளி புரட்சியாளர்கள். இப்ப வட இந்தியா ஒன்றரை கோடி பேர் வந்துட்டான். இப்ப அவர் மோடி கூட்டத்துக்கு கூகுன்னு வந்து கைதட்டால எவனும் தமிழன் கிடையாது. இருபதாயிரம் பேர் அவன் தான் வந்து கைதட்டி இருநூறு வாங்கிட்டு போயிட்டு இருக்கான். அவர் பேசுறது யாருக்கு புரியும்? அவனுக்கு தான் புரியும். கைதட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஏ வட இந்திய காங்கிரஸ் ஓட்டு கூட கிடையாது, கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ். இந்திய திணிச்சா எதிர்த்தான் நான் இந்திக்காரனை திரிக்கிறேன், என்னடா பண்ணுவேன் என்னடா பண்ணுவேங்கிறேன். உன் மைண்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்துடு, ஒரு அஞ்சாண்டு எந்த ட்ரெயின்ல ஏறினா அதே ட்ரெயின் ரிவர்ஸ்ல போவார், அப்படியே ரிவர்ஸ். நிலத்தை விட்டுறாத, உன் தாய் நிலத்தை விட்டுறாத, விட்டுறாத.
உன் இடத்தினை உறுதி செய், இனத்தை முன்னிறுத்து. இருக்க இடமற்றவன் அனைத்துலகம் பேச அருகதையற்றவன். நிக்கிற இடம் உனதா இல்லைன்னா நீ பேச தகுதியெல்லாம் போயிடுவ. அமெரிக்க இடமே ஒண்ணுது இல்ல. இலங்கையில் ஈழத்தில் நம்மளை அடித்து விரட்டினான், இங்கே ஆக்கிரமிச்சு விரட்டுகிறான். Be careful, be. தாத்தா காலத்துல இந்த மாதிரி ஒருத்தன் தாத்தா கொண்டு போன பண பைய பறிச்சுட்டு ஓடிட்டான். இப்ப பேரங்க நம்ம விரட்டி போய் பிடிச்சு அவனை அடிச்சு அந்த பைய பறிக்கிறது இருக்குல்ல, அதுதான்டா நாம செய்யற பண்பாட்டு மீட்சி, மொழி மீட்சி, இன உரிமை, இதெல்லாம் அதான். இப்போ விடாத, விட்டால் இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறும். நம்ம அடித்து விரட்டுவார்கள். ஈழத்தில் அடித்து விரட்டிய போது நிக்கவாவது இங்கு ஒரு இடம் இருந்தது. இங்கிருந்து விரட்டினால் நீ எங்கு போவாய் என்று எண்ணி பார்த்துக்க. சும்மா திருப்பி திருப்பி இவங்களுக்கு ஓட்ட போட்டு சரி போட்ட பாராளுமன்றத்துக்கு அனுப்புன என்ன நடந்தது சொல்லு. ஒரு வார்த்தை உன் உரிமைக்காக. கிளி எதிர்காலத்தை கணிச்சு சொல்லுதுங்க. அப்படின்னு கூண்டுகளை வச்சு வாடா வாடா வாடா, ஏ அம்மாவுக்கு ஒரு நல்ல ரக்ஷிட்டா இடான்ட்டு. அதுக்கு தெரியாத பைத்தியக்காரி, அதுக்கு எதிர்காலம் தெரியாம தானே இவன் கூட்டுக்குள்ள வந்து கிடக்குது. ஒரு நெல்லை காட்டி காட்டி ஏமாத்தி நம்மளை கூட்டுக்குள்ள அடைப்பான்னு தெரிஞ்சா பறந்து போயிருக்காது. அது மாதிரி தான் என் கூட்டம். என் கூட்டம் எச்சரிச்சுக்கா, இவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் ஓட்ட போட்டு ஏமாறாத. எந்த மாறுதலும் வராது. உன் வாழ்நாள் தான் ஐந்து ஆண்டுகள் காலியா போகும், வீணா போகும். யார் என்ன செஞ்சா சொல்லு? தருமபுரியில வென்ற மகான் என்ன செஞ்சாரு? இல்ல சேலத்துல வென்று போன மேதை தான் என்ன பண்ணாங்க போய் பாராளுமன்றத்துல? இங்க சட்டமன்றத்துல யாரு என்ன வேணாலும் டப்பு டப்பு டப்புன்னு மேசை தட்டுறது. இதுக்கு நாலு மாட்டு சாணியை தட்டியிருந்தாலும் எரு ஆட்டியாவது பண்ணி வித்துருக்கலாம். ஓ இன்னும் கிடையாது. ஒருத்தருலாம் அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது தூங்கி விட்டாரு. அந்த அம்மா ஏதோ பேசிருக்காங்க சீரியஸா, தூங்கி பக்கத்துல தட்டி விடுறாரு. எந்திரிக்கும் போதே தட்டிக்கிட்டே எந்திரிக்கிறாரு. அப்ப அப்ப எல்லாரும் தட்டுறதை நிறுத்திட்டாங்க, இவர் மட்டும் தட்டுறாரு. எல்லாம் அவரை பாக்குறாங்க. உன் உரிமையை போராடி மீட்கணும். நீ போய் அங்க என்ன பண்ணுவ? என் இனத்தின் பிரச்சனையை எடுத்து பேச வைப்பேன் என் பிள்ளைகளை. நீ என்னென்ன பண்ணிருக்கிற? கல்வி மாநில உரிமை இப்ப சொல்றாங்க, கல்வி மாநில உரிமை அதை மீட்டு கொண்டு வருவோம். யாரு? நம்ம ஐயா ஸ்டாலின். எடுத்துட்டு போகும்போது என்ன பண்ணிருந்தீங்க? கொஞ்சம் படுத்து தூங்கிட்டு டயர்டா இருந்தோம். திடீர்னு தருமபுரியில வந்து அவர் பாட்டு பேசிக்காரு. எங்க ஐயா உட்கார சொல்லிருக்காரு, எங்க ஐயா ராமதாஸ், நீங்கள் சமூக நீதி பேசி விட்டு நீங்கள் பிஜேபியோட செல்லலாமா? கூடாதுதான். ஆனால் நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போது பிஜேபி சமூக நீதி பேசிக் கொண்டிருந்ததா? எப்படி? அடுத்தவரை குறை சொல்வதற்கு முன்பு அதற்கான தகுதி நேர்மையை வைத்துக் கொண்டு பேசுங்க. நான் பேசலாம், நீங்க எப்படி பேசலாம்? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள், குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப எண்ணி கொடுங்கள், எடுத்துக் கொடுக்காதீர்கள், அளந்து கொடுங்கள், அள்ளி கொடுக்காதீர்கள் என்று சொல்கிறோம். நீங்க அதை செய்யறதுக்கு என்ன? உங்க அப்பா காலத்திலிருந்து எடுக்கல. ஏன் எடுக்கல? எங்கள் இனம் சாராதவன் இந்த நிலத்திலே எவ்வளவு எங்களுக்கான இடத்தை அனுபவிக்கிறான் என்று தெரிஞ்சது. கொந்தளிச்சுவான் தமிழை, அதனால எடுக்க மாட்டேங்கிறீங்க. இது பெரியார் மண், சமூக நீதி காத்த மண் எல்லாம் சொல்றீங்க. இது எதையும் பேசாத நிதிஷ்குமார் பீகார்ல எடுத்துட்டார். நீங்க ஏன் எடுக்கல? நீங்க கேட்டா மத்திய அரசு எடுக்கணுங்கிறீங்க. உச்ச நீதிமன்றமே சொல்லுது மாநில அரசுக்கு உரிமை இருக்கு எடுக்கலாம்னு. ஏன் எடுக்கல? மத்திய அரசு எடுக்கணும், அவன் தான் எடுக்க மாட்டானே. இப்பதான் ராகுல் காந்தி சகோதரர் சொல்றாரு, நாங்கள் வந்தா சாதி வாரி கணக்கெடுப்பு கொடுப்போம். நேத்தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப தேர்தல் நின்று வெண்ணு போய் நீ சாதி வாரி கணக்கெடுப்பு கொடுப்பாரு.
எது காரணம் என்ன? இங்க ஒருத்தன் அடிக்கிறான், சிவகங்கையில இருந்து வெள்ளுங்க வந்து செவல் செவலா சேர்த்து அடிக்கிறான். கச்சத்தீவை எடு, சாதி வாரி கணக்கெடுப்பு எடு. முதன் முதலாக இந்த மண்ணிலே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பேசி சாதிச்ச மகன் எங்கள் ஐயா ஆனமுத்து. அதுக்கப்புறம் அதே கருத்தில் உறுதியாக என்ற போராடியவர் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதுக்கப்புறம் அந்த நிலைப்பாட்டிலே இன்று வரை நிற்கிற பிள்ளைகள், அவர் வழியே வருகிற நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் தான். வந்தால் சுங்கச்சாவடி டோல் டோலை தூக்குவோம். நான் நான் சொல்றேன், நான் வந்து தூக்குவேன். அதுக்கு <laughs> இவர் எதையாவது வேடிக்கை பேசி பாரு. இப்ப நீங்க பேசும்போது ஆட்சிக்கு மத்தியில் இவர்கள் வந்தால் தூக்குவார்களாம். பஞ்சாப்ல ஆம் ஆத்மியுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய முதலமைச்சர் வந்த உடனே சுங்கச்சாவடி தூக்கி வெளில போட்டான். என்ன பண்ணிட்ட நீ? ஏன் அது மாதிரி நீங்க பண்ண முடியாது? நான் ஜெயித்தால் ஜெயித்த போது ஏன் பண்ண முடியாது? நான் சொல்றேன்ல, நான் முதலமைச்சர் ஆனால் முதல்ல பொக்கரையில வச்சு பூரா தூக்கி போடு. சாலை நான் பராமரிச்சுக்கிறேன், சுங்கம் கிடையாது. சுங்கச்சாவடி சுங்கச்சாவடி என் மக்களை சாகடிச்சது போதும், கெட் அவுட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். தம்பி என்ன தம்பி, ராஜி கொலை வழக்கில் சிறைப்பட்டவர்கள் விடுதலையாகி வீட்டுக்கு போவார்கள் நீ என்ன கனவுல நினைச்சா தம்பி? நினைச்சா? எளிய பிள்ளைகள் நாங்கள் சாதித்தோம், ஒருத்தனை மறக்க முடியாது. அவ்வளவுதான். மாறுதல் என்பது உன் ஒற்றை விரலால் நடத்தக்கூடிய புரட்சி. உன்னை வருத்தி ஆழ்த்தி திறக்கும் துன்பத்தை துரத்த இருக்கிற ஒரே வாய்ப்பு. எல்லாத்துக்கும் உன்னால் முற்றுப்புள்ளி வைக்கும் சுட்டு விரலால் மாய்க்கு சின்னத்தில் ஒரே அழுத்து அழுத்தி விட்டு வா. வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எமது இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை, ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு.